இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் கடுமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், திமுகவுக்கு எதிராக பல்வேறு தரப்பட்ட கட்சிகள் கூட்டணி வைத்து எதிரி பலத்தை காட்ட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் திமுக ஆட்சி மீண்டும் அமைவது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஒரு பக்கம் விஜய், ஒரு பக்கம் சீமான், ஒரு பக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று பல்வேறு கூட்டணிகள் இருப்பதால் கூட்டணிகளுக்கிடையில் பல்வேறு போட்டிகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சற்று கடுமையாகத்தான் இருக்கும் என்றே சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் மற்றும் விஜய் கூட்டணி அமைவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறதா? திமுகவை விட்டு காங்கிரஸ் வெளிவருவதற்கும் வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் போட்டிகளோடு தேர்தல் களம்.